நமக்கு மரியாதை இல்லாத ஒரு இடத்தை நீயே தேடி போற. இது வரைக்கும் சொன்னீங்க திமுக அதிமுக ரெண்டு கட்சி தான் இருக்குது, வழி இல்லைன்னு. இப்ப நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு ஒரு மாற்று சக்தியாக வந்து நிக்கிறோமே. பதினைந்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்லட்டுமா, அதில் பெரும்பாலானவர்கள் எங்களுடைய சகோதரிகள், பெண் வேட்பாளர்கள் நிப்பாட்டி இருக்கிறோம். நாங்க இஸ்லாமிய அமைப்புகளே பெண் வேட்பாளர்களை வரைக்கும் நிப்பாட்டாத சரித்திரம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி அதிக அளவுல பெண் வேட்பாளர்களை நிப்பாட்டி இருக்குது. நம்ம குடும்ப அக்கா தங்கில நிப்பாட்டி இருக்குது. நீங்க ஓட்டு போடலன்னா வேற யார் ஓட்டு போடுவா? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகாக திமுக எந்த காலத்திலும் பாஜகவோடு கூட்டணி சேராது. ஸ்டாலின் வாயிலிருந்து ஒரு வார்த்தையை நீங்க சொல்ல சொல்லிருங்க, நான் பேசுறதை விட்டு கலைஞ்சு போயிடுறேன். நாங்கள் இந்த மேடையிலிருந்து சொல்கிறோம், நாங்கள் மக்களோடு நின்று படு மோசமாக நீங்கள் எங்களை தோற்கடித்தாலும் சரி, திரும்ப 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 இந்த ஆரிய பாசிச பாஜகவை சமரசமற்று எதிர்ப்போமே ஒழிய ஒரு நாளும் அவங்க கூட நாங்க கூட்டணி சேரவே மாட்டோம். நாங்க சொல்றோம். எங்க அண்ணன் பல தடவை பதிவு பண்ணிருக்கிறாரு. நாங்களும் ஒரு நூறு மேடையில கேட்டுட்டோம். நூறு மேடையில ஸ்டாலின் ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, ஸ்டாலின் ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டேங்கிறாரு. ஸ்டாலின் போன்ல பேசுவாராம் அவருக்கு. சைனா பார்டர்ல பிரச்சனை வந்துச்சு இல்ல, சைனா பார்டர்ல இவன் சொல்றான்ல ஆசாத் காஷ்மீரை மீட் பண்ணணும். காஷ்மீர்னா பொங்குவாங்க இந்த தேசபக்தர்கள், லடாக்னா பம்மிடுவாங்க, பேசக்கூடாது, சீனாக்காரன் கொன்னே போடுவான்னு. அவன் கிராமத்தை கட்டிட்டு போயிட்டான் நாலு கிலோமீட்டருக்குள்ள வந்து. லடாக்கினுடைய பாஜக மேலே கதறான், என் சட்டமன்ற தொகுதி என் தொகுதி எனக்குள்ள வந்துட்டு போயிட்டான்னு. நாங்க டிக்டாக்க பேன் பண்ணிட்டோம். எங்க அண்ணன் கூட கேட்டேன், இல்ல டிக்டாக்க பேன் பண்ணா ஜிபி முத்து தானே கோவப்படுவான், சைனாக்காரன் எல்லாம் கோவப்படுறான் அப்படின்னு. ஸ்டாலின் கிட்ட தந்தி டிவில இருந்து பேட்டி எடுக்கிறாங்க. அப்ப சொல்றாரு, பிரதமர் கூட நெருக்கமா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்மால சொல்றாரு, சைனா இஷ்யூ வந்த போது பிரதமர் மோடி எனக்கு தான் முதல்ல போன் அடிச்சாரு, அதுக்கப்புறம் தான் முதலமைச்சர் பழனிசாமிக்கு போன் அடிச்சாரு. இப்ப தெரியுதா யாரு பாஜக பி டீம்னு? அந்த ஆளுக்கு தமிழ் தெரியாது, உனக்கு தமிழ்லயே துண்டு சீட்டை பார்த்து படிக்க தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, நீ எப்படி போன்ல பேசியிருப்ப? இப்படி ஒரு முட்டாள் கூட்டத்தை வச்சுக்கிட்டு போங்க. கோயம்புத்தூர்ல எங்க அண்ணன் பேசினாரு, சீமான் அண்ணன். அதுல இந்த சிஏ சட்டத்தை எதிர்த்து இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக நீ பேசினாய் என்பதற்காக தேச துரோக வழக்கு பதிவு செஞ்சிருக்கான் எங்க அண்ணன் மேல. இந்தியாவுல எத்தனையோ பேர் போராடினாங்க, யாரு மேலையும் தேச துரோக வழக்கு பதிவு செய்யல. இந்திய நிலத்திலேயே சிஏ சட்டத்திற்கு எதிராக போராடியவர்கள் என்கிற அடிப்படையில ஒரே ஒரு நபர் மேல தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சுன்னா அது எங்க அண்ணன் சீமான் மேல மட்டும்தான்டா. இப்ப சொல்றானே பாஜக பி டீம்னு, யார் பி டீம்? இன்னைக்கு பினராயி விஜயன் சொல்றாரு இல்ல, பினராயி விஜயன் கேரளாவினுடைய முதலமைச்சர் சொல்றாரு இல்ல, காங்கிரஸ் பாஜகவை எதிர்ப்பதை விட கம்யூனிஸ்டுகளாக எங்களைத்தான் எதிர்க்கிறாங்கன்னு சொல்றாரு.
யோசிச்சு பாருங்க, இவர்களா பாஜக எதிர்ப்பாங்க? இன்னைக்கு புதுச்சேரியில நிலைமையை நம்ம பாக்குறோம். இவன் சொல்றான்ல, ஆரியத்திற்கு மாற்று திராவிடம், பாஜகவுக்கு மாற்று திமுக சொல்றான்ல. என்னாச்சு புதுச்சேரியில? திமுக எம்எல்ஏ ராஜினாமா செய்யறாரு. எப்போ? நம்பிக்கையில்லா தீர்மான சட்டமன்றத்தில் வருது, அதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ராஜினாமா செஞ்சுட்டு போறாரு. நாராயணசாமியுடைய அரசு கவலுது. அவன் எங்க போனான் தெரியுமா? பாஜக போய் சேர்ந்திருக்கான். இவன் பேசுறானே பாஜக எதிரானோ நாங்கன்னு. இவன் ஒண்ணு சொன்னா, நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட்டா பாஜக உள்ள வந்துடும் சொன்னா. இவன் இன்னொன்னு சொல்ல மறந்துட்டான், என்ன தெரியுமா? திமுக ஓட்டு போட்டா திமுக எம்எல்ஏ பாஜகவுக்குள்ள போவான்னு இவன் சொல்ல மறந்துட்டானே. இன்னைக்கு போறான். அப்ப இவர்கள் நம்பி எப்படி ஓட்டு போடுறது? சரி விடுங்க, இவன் நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றா நீங்க திமுக ஓட்டு போடுவேனே வைங்க. இவன் ஒரு அறிவில் சிறந்தவனை, மக்கள் நலன் குறித்து சிந்திக்க கூடியவனை, ஒரு அறிவார்ந்தவனை நீ முதலமைச்சரை நிப்பாட்டின பரவாயில்ல, ஒரு முட்டாள நிப்பாட்டியடா. திமுக எத்தனையோ பேர் இருக்கா அறிவார்ந்தவன், அவனுக்கெல்லாம் இல்லாத தகுதி ஸ்டாலினுக்கு வந்துருச்சு. அப்படி என்ன புடுங்கின தகுதி உனக்கு? கலைஞருடைய மகன் என்பதை தாண்டி ஸ்டாலினுக்கு ஒரு தகுதி சொல்லுங்க பாப்போம். துண்டு சீட்டை பார்த்து படிக்க தெரியல. நான் ஒரு அரசியல் கட்சியில், நாம் தமிழர் கட்சியில் அஞ்சு வருஷம் தாங்க இருக்கேன். என் கையில ஒரு துண்டு சீட்டோ நான் எதையும் மனப்பாடம் பண்ணிட்டு வரல, துண்டு சீட்டு பார்த்து பேசல. மக்கள் நலன் குறித்து பேசுறோம், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை குறித்து பேசுறோம், அதுக்கான தீர்வுகளை பேசுறோம். ஐம்பது வருஷமா பேசுறாரு, போராடலாம். நான் கலைஞருடைய மகன் இல்லையா? நான் கலைஞருடைய மகன் இல்லையா? அதை தவிர வேற என்ன தகுதி இருக்கு உனக்கு? நீ கலைஞருடைய மகன் தான் தெரியும் ஐயா, அதை தவிர வேற ஏதாவது சொல்லு. சின்ன குழந்தைகிட்ட கேட்டா சொல்லும், நாட்டினுடைய சுதந்திர தினம் எப்போ, குடியரசு தினம் எப்போன்னு. சின்ன பிள்ளைக்கு எட்டா படிக்கிற பையனை கேட்டா சொல்லுவான், நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் திராவிட புதல்வர் டிசம்பர் பதினேழு டிசம்பர் இருபத்தி ஆறு. சுதந்திர தினம் குடியரசு தினம் எப்போ தெரியல. இவன் தலைமையேற்று நடத்த போறானா நம்மள? சொல்லுங்க பாப்போம். அதிமுகவுக்கு மாற்று திமுக, திமுகவுக்கு மாற்று அதிமுக ஐம்பது வருஷமா போட்டீங்க. முதலமைச்சரை பாருங்க, அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு எட்டா அதே எட்டா படிக்கிற பையனை கேட்டா தெரியும். கம்பர் ஏற்றுறதுனாலதான் அதுக்கு கம்பராமாயணம்னே பேரு. அது தெரியல அவருக்கு. கம்பராமாயணம் தந்த சேக்கிழார். ஏ சேக்கிழார் எப்பயா கம்பராமாயணத்தை ஏத்துறாரு? ராமாயணத்துல ரெண்டே ராமாயணம் தான், ஒண்ணு கம்பராமாயணம், ஒண்ணு வால்மீகி ராமாயணம், ரெண்டே ராமாயணம் தான். இவர் நாட்டினுடைய முதலமைச்சர். இதுல வெற்றி இடம் போடும் தமிழகமே பீத்தல் வேற. எங்கடா வெற்றி நடை போடுது? இன்னைக்கு பாருங்க, வெஸ்ட் பெங்காலினுடைய தேர்தல், இதே அஞ்சு மாநில தேர்தலோட வெஸ்ட் பெங்காலுக்கு நடக்க போகுது. மம்தா பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்எல்ஏக்களுடைய பட்டியல்களை வந்து வெளியிட்டு இருக்காங்க, முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியல். அந்த முதலமைச்சர் வேட்பாளர்கள் பட்டியலை நீங்கள் பார்த்தால் இந்த கட்சிக்கு நீங்க வாக்களிக்க மாட்டீங்க. பட்டியல் வெளியே வந்திருக்குது. ஒன்னு ரெண்டு அல்ல உறவுகளே, நாற்பத்தி ரெண்டு இஸ்லாமிய வேட்பாளர்களை அம்மையார் மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால் நிப்பாட்டி இருக்கிறாங்க. அது உரிய பிரதிநிதித்துவம், அது பிரதிநிதித்துவம். பெண்களுக்கு ஐம்பது இடங்களை கொடுத்திருக்கிறாங்க, ஐம்பது இடங்கள். பெண்ணியம் பேசி பெரியாரை நாங்க தான் பேசுறோம், பெரியாரை நாங்க தான் தூக்கி பிடிக்கிறோம்னு சொல்ற திமுக எத்தனை பெண்களுக்கு சீட்டு கொடுத்துச்சு? அம்மையார் மம்தா பானர்ஜி இன்னைக்கு ஐம்பது இடம் கொடுத்திருக்காங்கன்னா அது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் கடந்த தேர்தலில் போட்ட வேலை. மறுக்க முடியுமா?
இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு கட்சி பெண்களுக்கு சரி சம வாய்ப்புகளை கொடுத்து தேர்தலை எதிர்கொள்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தானே ஒழிய வேற எந்த கட்சியும் கிடையாது. மம்தா பானர்ஜி இப்பதான் ஐம்பது சீட்டுக்கு வந்திருக்காங்க. நாங்க நூத்தி பதினேழு இடம் நிப்பாட்டுறோம். நூத்தி பதினேழு இடம். இஸ்லாமியர்களுடைய சிறுபான்மை பாதுகாவலர்னு பீத்தினால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏன் பாராளுமன்ற தேர்தலில் ஒரு இஸ்லாமியனுக்கு சீட்டு கொடுக்கல கேட்டீங்களா? நீங்கள் கேள்வி கேட்காத விளைவு அவர்களுக்கு சாதகமாக போயிட்டு அது பாட்டுக்கு ஏறி அடிக்கிறான். என்ன நினைச்சுதான் தெரியும்ல, இஸ்லாமியர்களுக்கு வேற மாற்று இல்ல, அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவன் பாஜக கூட இருக்கான், இப்போதைக்கு கூட்டணியில் இருக்கிறான், அதனால மாற்று கிடையாது. நாதியற்ற மக்கள், கேட்பார் கேள்வியற்ற மக்கள், அரசியல் அதிகாரமற்ற மக்கள், நம்ம சீட்டு கொடுக்கலன்னாலும் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்ற மமதையில இருக்கிறான். அந்த திராவிட கூட்டத்திற்கு, திமுகவிற்கு சரியான பாடத்தை புகட்டுவதற்கு வருகிற ஏப்ரல் ஆறாம் தேதி சரியான வாய்ப்பு, தவற விட்டுறாதீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தேர்தலுங்க, இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தல் நடக்குது. அன்னைக்கு ஆங்கிலேய ஆட்சியினுடைய வைஸ்ராயாக வேவல் பிரபுன்ற ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஒரு அறிவிப்பு செய்யறாரு, ரெண்டு அறிவிப்பு செய்யறாரு. என்ன செய்யறாரு தெரியுமா? நாட்டிற்கு, இந்திய நாட்டிற்கு விரைவில் சுதந்திரம் வழங்கப்படும் ஒரு அறிவிப்பு. இரண்டாவது அறிவிப்பு, அதற்கு முன்பாக தேர்தல் நடத்தப்படும் சொல்றாரு. அறிவிப்பு கொடுக்கிறாரு, தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல்ல மூணு கட்சிகள் போட்டியிடுது பிரதானமா. அன்னைக்கு திமுக, அதிமுக எந்த காவும் கிடையாது, மூணே கட்சி தான். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இஸ்லாமியர்களுக்கு ஒற்றை பிரதிநிதித்துவ கட்சியான முஸ்லீம் லீக், மூணே கட்சி தான். உங்களால் நம்ப முடிந்தால் பாருங்கள் உறவுகளே, இது வரலாறு, நான் பொய் பேசவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தேர்தல் இணையதளத்தை நீங்க தேடினாலே வந்துடும். அன்னைக்கு நூத்தி அறுபது இடங்களுக்கு மேலாக பெற்று காங்கிரஸ் சென்னையினுடைய ஆட்சியை கைப்பற்றுகிறது. எதிர்கட்சி வரிசையில முஸ்லீம் லீக், நம்மளுடைய பாட்டன் பெருமதிப்பிற்குரிய ஐயா காயிதே மில்லத்தினுடைய தலைமையிலான முஸ்லீம் லீக் எதிர்கட்சி வரிசையில உட்காருது. எதிர்கட்சி தலைவராக நமது ஐயா காயிதே மில்லத் இருந்தார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல. நான் சொல்றது எப்போ? எழுபத்தஞ்சு வருஷம் முன்னாடி. இன்னைக்கு முஸ்லீம் லீகளுடைய நிலை என்ன? மூணு சீட்டு. இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அபூபக்கர், எங்க ஊர் தான் காயல்பட்டணம், ஒரே ஒரு வேட்பாளர், அஞ்சு சீட்டு கொடுத்து இப்ப அது மூணு போயிடுச்சு. கழுதை தெரிஞ்சு கட்டரும்பாக்கான கதைன்னு சொல்லுவாங்கல்ல, அது ரொம்ப பொருந்தும் எங்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல எதிர்கட்சியாக இருந்த ஒரு கட்சி எழுபத்தி நாலு வருஷம் கழிச்சு ஒரு சீட்ல இருக்குதுன்னா இஸ்லாமியர்கள் எங்க இருக்காங்க? உங்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் எங்க இருக்கு?
யோசிச்சு பாருங்க. இவன் தான் பேசி வந்தான். அன்னைக்கு திமுக தாய் கழகம் திராவிடர் கழகம், நீதி கட்சியினுடைய முழக்கம் என்ன தெரியுமா? ரெண்டே முழக்கம் தான். பிராமணர் அல்லாதார் இயக்கம், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். ரெண்டே முழக்கம் தான் இவனுக்கு. நீ தானே பேசின வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம்னு. அப்ப இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு நீ சீட்டு கொடுத்துருக்கணும் இல்ல, உரிய அங்கீகாரம் கொடுத்துக்கணும் இல்ல. ஏன் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு கூட கொடுக்கல? சரி, இந்த தேர்தல அவன் சொல்லிட்டான், இது வந்து மத்தியில போகக்கூடியது வேண்டாம், சட்டமன்றத்துல பாத்துக்கிருவோம் அப்படின்னா. சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு ஐயா ஏன் கொடுக்கல சீட்டு? மூணு சீட்டு முஸ்லீம் லீகுக்கு, ரெண்டு சீட்டு மனிதநேய மக்கள் கட்சி, மொத்தமே அஞ்சு சீட்டு. போன தேர்தலில் முஸ்லீம் லீகுக்கு மட்டும் அஞ்சு சீட்டு கொடுத்தான், மனிதநேய மக்கள் கட்சிக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தான், பத்து சீட்டா இருந்துச்சு. இப்ப அப்படி சரி பாதி ஆயிடுச்சு. அதான் ஒருத்தர் வந்து நகைச்சுவை ஒண்ணு போட்டிருந்தாரு, போன தேர்தலில் அஞ்சு சீட்டு, இந்த தேர்தலில் ரெண்டு சீட்டு, அடுத்த தேர்தலில் ஒரு சீட்டு கொடுத்து ஆளுக்கு அரை சீட்டு அப்படின்னு நகைச்சுவை ஒருத்தன் போட்டிருக்கான். படிக்கும் போது வேதனையா இருக்கே. நமக்கான அதிகாரத்தை, நமக்கான பிரதிநிதித்துவத்தை வழங்காத இந்த கட்சிகளுக்கு நம்ம ஓட்டு போட்டு அதிகாரத்தை கொடுத்து ஆட்சியை கொடுத்து என்ன கிழிச்சிட போறோம் சொல்லுங்க? நமக்கு மரியாதை இல்லாத ஒரு இடத்தை நீ ஏன் தேடி போற? ஏன் தேடி போற?